ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல் வந்து சொல்லலாம். ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க, இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வயலேஷன்ஸ், மேலும் வந்து சில ஃபைன்கள், அபராதங்கள்லாம் இருக்கிறனால இப்போ நான் சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கிறேன். நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு மட்டும்தான் போக முடியாதா, இல்லை வேறு எந்த நாடுகளுக்குமே போக முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏதாவது பொதுவாகவே சவுதி அரேபியாவில் வந்து நம்ம பணிபுரிகிறவங்க வந்து நீங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து வெளியில் வந்து செல்லும்போது உங்கள் மேலே எந்த ஒரு அபராதம், எந்த ஒரு வயலேஷன்ஸ் வந்து இல்லாமல் வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் திரும்ப வந்து சவுதி அரேபியாவுக்கு வருவதில் எந்த ஒரு சிக்கலும் வந்து கிடையாது. அந்த மாதிரி அபராதம், வயலேஷன்ஸ் ஏதாவது நீங்கள் எக்ஸிட்டில் போகும்போது ஒரு வேளை இருந்திருந்தால் திரும்ப வரும்போது கூட ஏர்போர்ட்லேயாவது வந்து விசாரணை வந்து செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தான் பார்த்துக்கிறது நல்லது. வேறு நாடுகளுக்கு வந்து நீங்கள் வந்து செல்லலாம். ஆனால் யாரெல்லாம் செல்ல முடியாது அப்படின்னா, அதாவது இப்போ குற்றம் போன்ற செயல்களில் வந்து ஈடுபட்டு இருந்தால் வந்து உங்களால் வந்து கிரிமினல் போன்ற வழக்குகளில் வச்சு ஃபிங்கர் வச்சுருந்தாங்கன்னா மற்ற நாடுகளுக்கும் கூட செல்றதுக்கு வந்து தடை விதிக்கப்படும். ஸோ மற்றபடி இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் லோன் வாங்கிட்டு கட்டாமல் இல்லை அபராதம் வந்து உங்கள் மேலே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட மற்ற நாடுகளுக்கு செல்வதில் கூட வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் எந்த கன்சல்டன்சி, எந்த கம்பெனிக்கு நீங்கள் வந்து போகிறீங்களோ, எந்த நாட்டுக்கு போகிறீங்களோ, ஸோ அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிப்பதும் ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். அந்த சூழ்நிலை சொல்கிறது கூட ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து பணிபுரிகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருஷத்தில் வந்து முப்பது நாட்கள் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை வந்து கிடைக்குதா கிடைக்கலையா, மேலும் வாரத்தில் ஒரு நாட்களாவது உங்கள் கம்பெனி வந்து உங்களுக்கு விடுமுறை வந்து தர்றாங்களா, அதே மாதிரி இப்போ நீங்கள் எட்டு மணி நேரம் வந்து வேலை செய்கிறீங்க, அதுக்கு கூடுதலாக நீங்கள் வந்து எந்த டைம் நீங்கள் வேலை செஞ்சாலும் அந்த கூடுதல் டைம் நீங்கள் பணிபுரிகிறீங்கள அதுக்கு வந்து ஓவர் டைம்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்களா, அதே மாதிரி மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சரியான தேதிகளில் உங்களுக்கு சம்பளங்கள்லாம் வந்து வழங்கப்படுகிறதா, மேலும் இப்போ சவுதி அரேபியாவில் வந்து தொழிலாளர்களுக்கு வந்து தேவையான பாதுகாப்பு வசதிகளை வந்து அந்த நிறுவனம், அந்த ஸ்பான்சரை வந்து ஏற்படுத்தி வந்து தர்றாங்களா, மேலும் வந்து சவுதி அரேபியாவில் உள்ள அதாவது வெளிநாட்டவர்களுடைய நலன் கருதியும் ஊழியர்கள் மற்றும் அவங்களுடைய அந்த நிறுவனத்துடைய பாதுகாப்புகள், மேலும் சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சந்தையை வந்து மேம்படுத்துவதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகள் எல்லாம் வந்து எடுக்கப்பட்டு வருகின்றன. அதாவது சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர்களுடைய நலன் கருதி இந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு நிறுவனம் வந்து முறைப்படி சம்பளம் தரணும். அதே மாதிரி வருடத்தில் வந்து முப்பது நாட்கள் விடுமுறையும் கூடிய விடுப்பு வந்து வழங்க வேண்டும். அதே மாதிரி தொடர்ந்து அஞ்சு மணி நேரத்துக்கு மேலேருந்து வேலை பார்த்தாங்கன்னா ஒரு ஒரு டென் மினிட்ஸாவது அவங்களுக்கு வந்து ஓய்வு வந்து வழங்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து கடைபிடிக்காத நிறுவனம் இதெல்லாம் தொடர்ந்து வந்து சவுதி அரேபியா வந்து நடவடிக்கை வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. சவுதி அரேபியாவில் வருகிற புதன்கிழமை வரை வந்து பல்வேறு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. அதாவது இதனால் நீங்கள் வந்து இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கோ இல்லை வேறு நாடுகளுக்கோ இல்லை மற்ற நாடுகள்லேருந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வருகை புரிபவர்கள் உங்களுடைய ஃப்ளைட் ஷெடியூலை வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா சில விமான நிலையங்களில் சில ஃப்ளைட் வந்து தாமதமாக வருது, சில பனிமூட்டம் காரணமாக மழைப்பொழிவு காரணமாக வந்து கேன்சல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுடைய பயணத்தை வந்து உறுதி செஞ்சுக்கோங்க. Thank you.